மாப்பிள்ளை மனசு கோணாம விருந்தெல்லாம் நல்லபடியா வச்சு முடிச்சாச்சு. மாப்பிள்ளை வரட்டும், லட்ச ரூபா பணத்தை நம்ம கையில தான் கொடுப்பாரு. பணத்தை பத்தி யாருமே ஒன்றும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. ஒருவேளை நம்ம பொண்ணுகிட்ட கொடுத்துட்டாரோ? நம்ம லேட்டாக தானே வந்தோம். ஒருவேளை அவள்கிட்ட கொடுத்தாலும் கொடுத்துருப்பாரு. ஒரு வார்த்தை நம்ம பொண்ணுகிட்ட கேட்டுட்டு அப்புறம் மாப்பிள்ளை கிட்ட கேட்போம். நிர்மலா, நிம்மி வரேம்மா. என்னம்மா எதுக்கு இப்ப நிம்மி நிம்மிங்கிற? ஏண்டி எதுக்கு இப்ப சலிச்சுக்கிற? இன்னைக்கு தேவையில்லாமலே எதுவும் சலிச்சுக்காதடி. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். உன் புருஷனுக்கு சம்பள தேதிடி. ஐயோ, அந்த மனுஷனுக்கு வேலையே இல்லை. இந்த அம்மா என்னன்னா சம்பளத்துக்கு போயிடுச்சு. ச்சே. சரி, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு வச்சுட்டேன். பணத்தை உன்கிட்ட எதுவும் கொடுத்தாரா? இல்ல அவர்கிட்ட தான் இருக்கா? ஏம்மா அது வந்து என்னடி, அம்மாவுக்கு தெரியாம நீ எதுவும் வாங்கி உள்ள வச்சிட்டியா? உன் கையில கொடுத்தாலும் என்கிட்ட நீ கொடுத்துருக்கணும். ஏம்மா நீ வேற, அவர் என்கிட்ட பணத்தை இன்னும் தரல. ஓ, அப்ப அத்தை கிட்ட தரலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. சரி சரி, நீ தள்ளு, நானே மாப்பிள்ளைகிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். அட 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 அடடா, எத்த எம்பிட்டோ பிரியாணி சாப்பிட்டுருக்கேன். இந்த அளவுக்கு டேஸ்டான பிரியாணியை இன்னைக்கு தான் என் வாழ்நாளே சாப்பிட்றேன். அம்புட்டு ஒரு ருசி. மாப்பிள்ள உங்களுக்காகவே அத்தை பார்த்து பார்த்து பண்ண மாப்பிள்ள. அப்புறம் ருசி இல்லாம அப்படின்னா சும்மா சூப்பரா இருக்கும். ஐயோ, அந்த அம்மா தான் வேலை போன விஷயம் தெரியாம இந்த மனுஷனுக்கு சூடா சமைச்சு போட்டு பாராட்டு வாங்கிட்டு இருக்கனா. இந்த ஆளுக்காவது கொஞ்சமாவது உறுத்தல் இருக்கா பாரு. நல்லா தின்னு போட்டு டேஸ்ட்டை பத்தி நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கான் இவனை. அடுத்து எங்க அம்மா பணத்தை பத்தி கேட்கும். அப்ப தலைவர் என்ன பண்றாருன்னு பாக்குறேன். அதுவும் அந்த கடைசியா கொடுத்தீங்கல்ல பாதாம் பால், அது என்ன ருசி தெரியுமா? சுட சுட பிரியாணியை சாப்பிட்டுட்டு நல்லா குளு குளுன்னு ஜூஸ் குடிக்கிறப்போ தொண்டைக்கு நல்லா இதமா இருந்துச்சுட்ட. இனி எப்போதுமே இதையே ஃபாலோ பண்ணுங்க சரியா? அதுக்கு என்ன மாப்பிள்ள, உங்களுக்கு இல்லாதா? இனி எல்லாமே உங்களுக்கு ராஜ மரியாதை தான். ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறீங்க, இது கூட செய்ய மாட்டேனா? ஒரு நாள் இல்லை மாப்பிள்ள, மாசம் பூரா கூட இப்படியே சமைச்சு போடுவேன். நீங்க அத்தையை பத்தி கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஐயோ, கிளவி அங்க சுத்தி இங்க சுத்தி பாயிண்ட்டுக்கு வருதே மாப்பிள்ள. அப்புறம் ஆ சொல்லுங்க அத்தை. அந்த லட்ச ரூபா. எந்த லட்ச ரூபா மாப்பிள்ள? என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? உங்க சம்பள பணம் தான். பணம் வந்தோடனே எனக்கு தர வேண்டிய அஞ்சு லட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா தரேன் நீங்க இல்லை மாப்பிள்ள. அதை மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நான் இனிமே இந்த வீட்டில் டம்மி பீஸா இருக்க மாட்டேன். மறுபடியும் கொத்துச்சாவி என் கையில வந்துடும். நான் வச்சதான் இந்த வீட்டில் சட்டம் ஆயிடும் மாப்பிள்ள. கொஞ்சம் பார்த்து கொடுங்க மாப்பிள்ள. ஒரே ஐடியா கொடுக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து முடிச்சிருங்க. ஐயோ, கிளவி விஷயம் தெரியாம நம்ம கவனிச்சுக்கிட்டு கிடக்கே. வேலையும் இல்லை சம்பளமும் இல்லை, இதுல எங்க நான் இதுக்கு பணத்தை கொடுக்கறது? என்ன மாப்பிள்ள தனியா யோசிச்சுட்டு இருக்கீங்க? பணம் எங்க? ஐயோ, இந்த அம்மா வேற துருவி துருவி கேக்குது. அவன் வேற திருட்டு மொழி முழிக்கிறானே. இப்படியே போச்சுன்னா விஷயம் வெளியே லீக் ஆயிடும். அப்புறம் ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டான். இந்த அம்மையே நம்மள திட்டி நாலு பெண்ணு முன்னாடி அசிங்கப்படுத்தி விடும். தேவையா? குறுக்க பூந்து ஏதாவது சமாளிடி நிம்மி. அது வந்து அத்தை, அந்த பணம் ஒரு லட்சம். அம்மா பணம் கையில வராதாம்மா, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் போடுவாங்களாம். ஓ அப்படியா? அப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேங்க் நம்பரை மட்டும் கொடுங்க, நான் போய் சலானை பில்லு பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ ஐயோ, கிழவிக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிருக்கே. இல்ல எந்த பேங்க்குன்னு மட்டும் சொல்லுங்க அத்தை, ஒரு வாட்டி ஓடிட்டு வந்துடுறேன். அது வந்து அது வந்து அத்தை. அம்மா அம்மா நீ பாட்டுக்கு எடுத்தங்கோத்தன்னு போயிடாதம்மா, இன்னும் பணம் அக்கௌண்ட்ல ஏறல. என்னது ஏறலையா? ஏன்? அது அது வந்து இவர் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான். அதனால இப்போதான் எல்லாம் ஃபார்மேட் அடிச்சு உள்ளே ஏற்றுறாங்களாம். இன்னும் ஒரு வாரத்தில் ஏறிடும்னு அவங்க மேனேஜர் சொல்லியிருக்காரு. வந்தோடனே என்கிட்ட அதை தான் சொன்னாரு. நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இல்லைங்க அத்தான். ஆ ஆமா ஆமா. பாபி மனசா, உன்னால என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஐயோ, இவ இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ம் ஏண்டி நெசமாவா சொல்ற? உண்மைதானா? ஏமா உன்கிட்ட உண்மையை சொல்லாம நான் என்ன பண்ண போறேன்? இந்த விளையாடுற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது. நெசமாதான். வேணா உன் மாப்பிள்ளைகிட்டே கேளு, நம்பிக்கை இல்லைன்னா வா அவரோட ஆஃபீஸ்க்கே போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துருவான். ஐயோ, இவ என்ன ஓவரா போறா? கிளம்பி உடனே கிளம்பி வா ஆபீஸுக்குன்னா என்ன பண்றது? ஐயே, எனக்கு ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லடி, எதுக்கும் ஏமாந்துடக்கூடாதுல்ல, அதான் கேட்டுக்கிட்டேன். இப்போ என்ன, இன்னும் ஒரு வாரம் தானே, நான் பொறுமையா இருக்கேன்டி. இதுல என்ன இருக்கு? ஒரு மாசம் வேலை பார்த்துட்டாரு, இன்னும் ஒரு வாரம், அதுவும் இதெல்லாம் ஏற்றி முடிக்கிறதுக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவேல எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வரப்போகுது, அப்படி தானே? அப்போ பணத்தை கொண்டு வந்து கையில கொடுங்க, சரியா? அப்பாடா, இப்போதைக்கு தப்பிச்சோம். அப்புறம் மாப்பிள்ள, இந்த மாசம் எவ்வளோ அப்பா தான் ஏறும் உங்களுக்கு? போறப்ப ரெண்டு லட்சம். நீங்க மொத்த பணமும் ஏறிடுமா இல்லை பிடித்தமெல்லாம் பிடிக்குமாங்களா? ஐயோ, கிளவி மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி எதையாவது கேட்குதே, எப்படியாவது தப்பிச்சிடணும். நண்பா கோபாலு, கோபாலு. சொல்லுங்க மாப்பிள்ள, எம்பிட்டு வரும்? ஐயோ, எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே. சொல்லுங்க, அதான் அம்மா கேட்குறாங்கல்ல, சொல்லுங்க. இவ வேற, ஐயோ எப்படியாவது காப்பாத்துடா ஆண்டவா. கோபாலு, கோபாலு நண்பா. அட சேகரு, என்ன காப்பாத்த என் நண்பன் வந்துட்டான். யாருடா அது என் மாப்பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுறது? அது யாரும் இல்ல, என் ஃப்ரெண்டு சேகரு, நாய் சேகரு. அவர்கிட்ட போயிட்டு வந்துடுறேன். மாப்பிள்ளை பதில சொல்லிட்டு போங்க. வந்து சொல்றேன், வந்து சொல்லிடுறேன். இந்த வரட்டுமா மாப்பிள்ளை? மாப்பிள்ளை என்னடி இது, மாப்பிள்ளை நின்று கூட பேசாம ஓடுறாரு. சரி விடுமா, அவரும் எம்பிட்டு நேரம் தான் சமாளிப்பாரு. என்னது? இல்ல இல்ல, அவரும் ரொம்ப நேரமா இங்கே இருக்காரு, வெளியே தெருவு போயிட்டு வரட்டுங்கிறேன். ஆமா ஆமா, அதுவும் சரிதான், வேலைக்கு மட்டும் தானே போயிட்டு வராரு. அப்படி இப்படி ஃப்ரெண்டோடலாம் சுத்தட்டும். ஆனாலும் டி, இந்த சேகர் பயலோட சுத்த வேணாம்னு சொல்லு. மாப்பிள்ளையே இப்பதான் ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போயிட்டு இருக்காரு. இந்த வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பயலோட சுத்தினாருன்னு வையேன், மறுபடியும் சொகம் கட்டு போயிடும். இவனோட சேர விடாத, சரியா? ஆ சரிம்மா சரிம்மா, இல்லை நான் பாத்துக்கிறேன், நீ போ. ம் என்னத்த பாப்பியோ. எப்பா ஆண்டவா, உண்மை மட்டும் வெளியே தெரிஞ்சா நம்ம மானம் காத்துல தான் பறக்கும். என்ன நண்பனை இன்னும் காணோம், குரலையும் காணோம். ஒருவேளை வேலைக்கு எதுவும் போயிட்டானோ? விஷயத்தை சொல்லி அமௌண்ட்டை தேத்தலான்னு பார்த்தா ஆளை காணுமே. ஏ நண்பா, இல்லை நண்பா, நீ வீட்டில் தான் இருந்தியா? நீ இல்லையா நினச்சி திரும்ப போகலான்னு பார்த்தேன். ஆஃபீஸில் இருப்பேன்னு நினச்சேன். நீ வேற நண்பா, இனி எப்பெல்லாம் நினைக்காத, அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னது? ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, நீ எப்போ வேணா வா, நான் இங்கே தான் இருப்பேன். ஆ சரி சரி. என்ன விஷயம் சேகரு, என்னையெல்லாம் தேடி இம்புட்டு தூரம் வந்திருக்க? ஒரு முக்கியமான விஷயம் சொல்லு, சொல்ல வந்தது சொல்லு. அது வந்து என்னடா நீ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு கையை சொரியறதும் தலையை சொரியறதுமா இருக்க, என்னன்னு சொல்லு. மச்சான் விஷயத்த சொல்லுவேன், ஆனா கையில கொஞ்சம் நம நமங்குது. ஒரு ஐநூறுரூவா பணம் இருந்தா. நீ சொல்ற விஷயத்தை பொறுத்து உனக்கு ஐநூறுரூவா இல்லை ஐயாயிரம் ரூபா கூட தருவேன். விஷயம் தெளிவான விஷயமா இருக்கணும்.
அதுக்கெல்லாம் நீ கண்டிப்பா சந்தோஷப்படுவ. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். முதல்ல விஷயத்தை சொல்லு. உனக்கு ரூபா தரலாமா வேணாமா நான் அப்புறம் முடிவெடுக்கேன். எல்லாம் உன் மச்சான் காலையனை பத்தின விஷயம் தான்டா. அவனை பத்தி என்ன விஷயம் இருக்கு? அவனை தான் வீட்டை விட்டு துரத்தியாச்சே. அவன் என்ன பண்ணா என்ன, எனக்கு என்ன? அடே அவனா அவனை மட்டும் இல்லை, அவன் பொண்டாட்டி உமா இருக்கால. ஆமா, சரியான திமிரு பிடிச்சவ. எனிட்டு மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம என்னையே வாடா போடான்னு கூப்பிடுவா. ம், அவளை அடக்க ஒரு முக்கியமான நேரம் வந்துருச்சு. என்னன்னு சொல்லுடா. அவ இப்ப வேலைக்கு போறாடா. புருஷனை பொண்டாட்டியும் ஜாலியா வேலை கிளம்பிட்டாங்களோ? விடு, இதுல எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அதை எதுக்குடா இப்ப என்கிட்ட கொண்டு வந்து சொல்ல வந்த? ஏய் நண்பா, இங்கேதான் உன் சேகரோட புத்திசாலித்தனத்தை நீ பார்க்கணும். இந்த விஷயம் முக்கியமான விஷயம். உமா வேலைக்கு போறது காலை எனக்கு தெரியாதாமடா. காலை எனக்கு தெரியாம இவ வீட்டு வேலைக்கு போய்கிட்டு கிடக்கா. என்ன நண்பா சொல்ற, உண்மையாவா? அட ஆமாண்டா, நான் என்ன விளையாட்டுக்கா சொல்றேன்? புருஷனுக்கு தெரியாம இவ ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கா. அதான் அதை உனக்கு சொல்லுவோம், இது வச்சுக்கிட்டு நீ ஏதாவது பண்ணுவீல்ல, அதான் உன்கிட்ட சொல்லலான்னு ஓடாடி வந்தேன். விஷயம் உனக்கு பிரயோஜனம் தானே? ஓஹோ, மேடம் வீட்டு செலவை சமாளிக்க வேலைக்கு போறாங்களா? போகட்டும் போகட்டும், அதுவும் புருஷனுக்கு தெரியாம. இந்த ஒரு விஷயம் போதுமே, இன்னைக்கு நாளை சிறப்பாக்கி விடுறேன். அப்புறம் நண்பா, மச்சான் உனக்கு ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்க. ஐநூறு என்ன ஆயிரமே தரேன், பேசாம என் கூட வா. ஆ சரிடா சரிடா, அதுக்கு தான் உன்கிட்ட வந்தேன். எட காளையா, இன்னைக்கு இருக்குடா உனக்கு, வரேன். நண்பா நல்லா விசாரிச்சியா? இந்த வழியா தான் காளையா வீட்டுக்கு வருவானா? நீ பாட்டுக்கு இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்தியிருக்க, அவனே இன்னும் காணோம். மச்சான் எனக்கு தெரியாதா? ஏன் பக்கத்து வீடு தானே? தினைக்கும் அவன் இந்த வழியாக தான் போறான் வரான், கண்டிப்பாக இந்த வழியாக தான் வரான், வர நேரம் தான். எனக்கு எல்லாம் தெரியும் மச்சான், நீ பேசாம நில்லு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனே வருவான் பாரு. எடே எடே எடே, உன் மச்சான் வரான்டா. வரானா? வரட்டும். இன்னைக்கு நான் கேட்குற கேள்வியில இவன் என்ன ஆகுறான்னு மட்டும் பாரு. ம், பெரிய மைனர் கணக்கால வரான். விடாத மச்சான், இன்னைக்கு பாத்துரு. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, ஓ விவசாயி. பாத்தியாடா எம்புட்டு ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு வாரான்னு. ம் ம் என்ன இவனுங்க நடு ரோட்ல வழியை மறிச்சிட்டு நின்றுட்டு இருக்கானுங்க. நமக்கு என்ன, வெறும் பயலுக்கும் வெட்டி பயலுக்கும் பதில் சொல்லணும். நமக்கு என்ன தலையெழுத்தா? இந்த குடிக்கார பயல்கள்ட்ட நமக்கு என்ன பேச்சு? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போவோம். குறுக்க ஏதாவது வந்தானுங்கன்னா அப்புறம் பேசிக்குவோம். ஏண்டா சேகரு, நீ இந்த மானம் சூடு சொரணை இப்படி இருக்கவனுங்கெல்லாம் பாக்குறியாடா? எங்க மச்சான் ஊர்ல அப்படி ஒருத்தன் இருக்கிற மாதிரி தெரியலையே. அவன் அவன் வாயில வடை சுடுறதுக்கு தான் லாய்க்கு, உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாய்க்கும் துப்பு இல்லை. பேச்ச மட்டும் பாரு. சரியா சொன்னடா காளையா, உன்னை தேவையில்லாம ஒம்பு கிழக்கிறானுங்க, நீ பாட்டுக்கு போ, இவனுங்களுக்கு எதுக்கு பதில் சொல்ற? அப்புறம் மச்சான் நீ எல்லாம் உன் பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்ப உட்காந்து சாப்பிட்ற? மச்சான் அதெல்லாம் நம்ம செய்வோமா? நம்மளாம் மீசை வச்சு ஆம்பளைங்க, நம்மளாம் நாலு காசு சம்பாரிச்சு அதில் தான் உட்காந்து சாப்பிடுவோம். இந்த குடிக்கிறேனே அது கூட என் காசு தான். என்ன கூட வேலை வெட்டிக்கு போகாத வெறும் பையன் யார் வேணா சொல்லலாம். ஆனால் பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பி ஒரு நாளும் உட்காந்து சோறு தின்னது இல்லடா. இங்கே பல பேர் அப்படிதான் திரியிறானுங்க. ஊருக்குள்ள பெருப்பையன் நான் பார்த்துக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன்னு ரோசப்பட்டு வீட்டை விட்டு கிளம்புனா மட்டும் பத்தாது, கட்டின பொண்டாட்டிய கண்ணு கலங்காம வச்சு காப்பாற்றணும். மூணு வேளை சோறும் தான் சம்பாரிச்சு போடணும். இங்கே எங்க அவன் அப்படி இருக்கான்?
எல்லாம் தருதலையால இருக்கு. எலே என்ன வாய் நீளுது? வாங்கின வரைக்கும் பத்தலையோ? ஹலோ மிஸ்டர் காளையன், நீங்கெல்லாம் கோவப்படுற அளவுக்கு சரியான ஆள் இல்லை. உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு எனக்கும் தகுதியும் இல்லை. நான்லாம் ஆம்பளை, கட்டின பொண்டாட்டிக்கு வேலைக்கு அனுப்பி உக்காந்து சாப்பிட்றவன் நான் கிடையாது. என்னடா சொல்ற? நான் மட்டும் என்ன, என் பொண்டாட்டிய ராணி மாதிரி உட்கார வச்சு சோறு போடுறேன். ஏய் பாத்தியா காளைய மச்சான் காமெடி பண்றதே? அதானே, இன்னும் மனுஷனுக்கு விஷயம் தெரியாது போலயே. தெரியும்டா தெரியும்டா, எல்லாம் தெரியும். பொண்டாட்டியை விட்டு தெரியாத மாதிரி வெளியில காட்டிக்க, தெரிஞ்சா எனக்கு அசிங்கம்னு சொல்லியிருப்பாரு. அதனால பொண்டாட்டி தெரியாத மாதிரி வெளியில பேசிட்டு இருப்பா. வேற ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் பிளானுடா பிளானு. சரியா சொன்ன நண்பா. ம், வேலை வெட்டிக்கே போகாம இருந்தாலும் நான் ஒன்றும் என் பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பிச்சு உட்காந்து சாப்பிடல. நான் ஆம்பளை. ம், இங்கே இவனுங்க எங்க அப்படி இருக்கானுங்க? கட்டின பொண்டாட்டியை வேலைக்கு அமைச்சு உட்காந்து மூணு வேளை ஓசி சோறு தின்றானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் கோபம் ஒரு கேடு. ம், என்னடா சொன்ன? மரியாதையா சட்டை மேல இருந்து கை எடுத்துரு, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். என்ன பிரச்சனை கை கலப்பாயிடுச்சு? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ம், இந்த ரோசத்தை என்கிட்ட காட்டாத. உனக்கு நான் எம்புட்டோ பரவாயில்ல. வெளியே வெள்ளையும் சொல்லியமா சுத்திக்கிட்டு உள்ள பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புற நீ எல்லாம் ஒரு ஆளு, ஏன் சட்டையை வந்து பிடிக்கிறியா? மறுபடியும் மறுபடியும் என்னடா சொன்ன?